வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பு மயிலந்தமடு பகுதியில் வைத்து வன ஜீவராசிகள் திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்ட தமிழ் கால்நடை பண்ணையாளர்களுக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் மகப்பேற்று மருத்துவ நிபுணர் இடமாற்றம் பெற்றுச் சென்றுள்ளார். வவுனியா நெடுங்கேணி பகுதியில் கணவன் இறந்ததை அறிந்த மனைவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியில் தான் இணைந்ததாக வெளியான செய்தி உண்மையில்லை என்று அர்ஜுன ரணதுங்க தெரிவித்துள்ளார். அம்பாறையில் பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளானதில் பாடசாலை மாணவர்கள் உட்பட 10 பேர் காயமடைந்துள்ளனர். அரச மருத்துவமனைகளில் மருத்துவ பொருட்களுக்கு கடுமையான தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை முழுவதும் வைரஸ் வகை காய்ச்சல் வேகமாக பரவி வரும் நிலையில் மக்கள் குழுவாக கூடுவதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். குருநாகல் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தென்னிந்தியாவின் இளம் இசையமைப்பாளர் பிரவீன்குமார் திடீர் உடல்நலக் குறைவால் சாவடைந்துள்ளார். பிரித்தானியாவின் இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் வாக்கெண்ணும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி பின்னடைவை சந்தித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மயிலந்தமடு பகுதியில் வைத்து வனஜீவராசிகள் திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்ட தமிழ் கால்நடை பண்ணையாளர்களுக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மயிலந்தமடு பகுதியில் வைத்து வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளால் அழைத்துச் செல்லப்பட்டு கைது செய்யப்பட்ட தமிழ் பண்ணையாளர்கள் இருவரையும் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த 1/5/2024 அன்று காலை 10 மணியளவில் மயிலந்தமடு பகுதியில் பண்ணையாளர்கள் இருவர் மகா ஓயாவன பரிபாலன திணைக்கள அதிகாரிகளால் பிடிக்கப்பட்டு அவர்கள் மீது தெஹியத்த கண்டிய நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. குறித்த இருவருக்கும் எதிரான முறைப்பாடு தொடர்பில் எதிர்வரும் 10/5/2024 அன்று வழக்கு நடைபெறும் என தெரிவித்துள்ளனர். இவ்வாறு பிடிக்கப்பட்டவர்கள் சித்தாண்டி பகுதியைச் சேர்ந்த செல்லத்தம்பி சிவச்சந்திரன், சீனித்தம்பி ரவிநாதன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிடிக்கப்பட்ட இருவரும் பண்ணையில் காலை உணவு உண்ணும் போது வாடிக்கு வந்த வன பரிபாலன திணைக்கள அதிகாரிகள் உங்களோடு கதைக்க வேண்டும் வாருங்கள் என கூறி அழைத்துச் சென்று மகா ஓயா வன பரிபாலன திணைக்கள அலுவலகத்தில் 3 மணி வரை வைத்திருந்து மாலை 6 மணி அளவில் பிணையில் விடுவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் மகப்பேற்று மருத்துவ நிபுணர் இடமாற்றம் பெற்று சென்றுள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கடமையாற்றிய மகப்பேற்று வைத்திய நிபுணர் ஸ்ரீதரன் இன்று முதல் இடமாற்றம் பெற்று கொழும்பு டி சொய்சா பெண்கள் வைத்தியசாலைக்கு செல்வதாக வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதே சமயம் மகப்பேற்று வைத்திய நிபுணர் கஜேந்திரன் புதிதாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மகப்பேற்று வைத்திய நிபுணராக கடமைகளை பொறுப்பேற்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேவேளை இதுவரை மகப்பேற்று வைத்திய நிபுணர் ஸ்ரீ சரவணபவா பொறுப்பில் இருந்த மருத்துவ விடுதியையும் அவருடைய சிகிச்சையக நோயாளர்களையும் மகப்பேற்று வைத்திய நிபுணர் கஜேந்திரன் பொறுப்பேற்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி மகப்பேற்று வைத்திய நிபுணரான ஸ்ரீதரன் கடந்த 18 வருடங்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கடமையாற்றி தற்போது இடமாற்றம் பெற்றுச் செல்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா நெடுங்கேணி பகுதியில் கணவன் இறந்ததை அறிந்த மனைவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
வவுனியாவில் உள்ள பகுதியொன்றில் வீட்டில் கணவன் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக இருப்பதை பார்த்த மனைவி நஞ்சருந்தி உயிர் மாய்த்து கொண்டுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் நெடுங்கேணி கீரி சுட்டான் பகுதியில் நேற்று முன்னாள் மாலை இடம்பெற்றுள்ளது. கீரி சுட்டான் பகுதியில் அரைக்கு மாலை ஒன்றை நடாத்தி வந்த நபரொருவரே இவ்வாறு வீட்டில் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவ நாளன்று மதியம் தகவலறிந்து அங்கு சென்ற மனைவி சடலத்தை பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளார். உடனடியாக வீட்டிற்கு சென்று நஞ்சருந்தியுள்ளார். இதனையடுத்து குறித்த பெண்ணை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் வழியிலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் 45 அகவையுடைய தேவாரணியம் லோகநாதன், 37 அகவையுடைய லோகநாதன் பரமேஸ்வரி ஆகியோரே உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு 3 பிள்ளைகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஐக்கிய மக்கள் சக்தியில் தான் இணைந்ததாக வெளியான செய்தியில் உண்மையில்லை என்று அர்ச்சுன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியில் தான் இணைந்ததாக வெளியான செய்திகளில் உண்மையில்லை என்று முன்னாள் அமைச்சர் அர்ஜூன ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியில் அர்ஜூன ரணதுங்க இணைந்ததாக செய்திகள் வெளியாகியமை குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தலவாக்கலை பிரதேசத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகளின் பங்கு பெற்றுதலுடன் அண்மையில் மேனாள் பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த பேரணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரத்தின் அழைப்பின் பேரில் தான் கலந்து கொண்டிருந்தேன். ஆனால் நான் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணையவில்லை. இது தொடர்பாக வெளியாகும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அம்பாறையில் பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளானதில் பாடசாலை மாணவர்கள் உட்பட 10 பேர் காயமடைந்துள்ளனர்.
அக்கரைப்பற்று அம்பாறை வீதியில் 2 பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளானதில் பாடசாலை மாணவர்கள் உட்பட 10 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து இன்று பகல் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் விபத்து குறித்த விசாரணைகளை அக்கரைப்பற்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அரச மருத்துவமனைகளில் மருந்து பொருட்களுக்கு கடுமையான தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் அரச மருத்துவமனைகளில் மருத்துவ பொருட்களுக்கு கடுமையான தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மருத்துவமனைகளில் 20 முதல் 30 வீதமான அளவில் மருந்து தட்டுப்பாடு நிலவி வருவதாக அரசாங்க மருந்தாளர் சங்கத்தின் தலைவர் துஷார ரணதேவ தெரிவித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் காலத்தில் இடம்பெற்ற முறைகேடுகளினால் இவ்வாறு மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாட்டு நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்கு நிலவி வரும் தட்டுப்பாடு காரணமாக நாடு முழுவதிலும் நோயாளிகள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மருந்து பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாடு காரணமாக மக்கள் தனியார் மருந்தகங்களில் மருந்துகளை கொள்வனவு செய்ய நேரிட்டுள்ளது. குறிப்பாக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மருந்து பொருட்களுக்கு பாரிய அளவில் தட்டுப்பாட்டு நிலை நீடித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொருளாதார ரீதியில் நலிவடைந்த மக்கள் தனியார் மருந்தகங்களில் மருந்து கொள்வனவு செய்ய முடியாது சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கை முழுவதும் வைரஸ் வகை காய்ச்சல் வேகமாக பரவி வரும் நிலையில் மக்கள் குழுவாக கூடுவதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
இலங்கை முழுவதும் ஒரு வகை வைரஸ் பரவி வரும் நிலையில் மக்கள் குழுவாக கூடுவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. குழுவாக இருக்கும் இடங்களில் முகக்கவசங்களை அணிந்து கொள்ளுமாறு அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவின் பிரதம மருத்துவ அதிகாரி ஹேமா வீரகோன் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த வைரஸ் சுவாச குழாயில் தாக்கத்தை ஏற்படுத்துவதனால் இருமல், சளி, காய்ச்சல் மற்றும் உடல்வலி ஆகியவை முக்கிய அறிகுறிகளாக தென்படும் என தெரிவித்துள்ளார். 2 அல்லது 3 நாட்களில் வைரஸ் நிலைமை தணிந்தாலும் சில நோயாளிகளுக்கு ஓரிரு மாதங்களுக்கு இருமல் மற்றும் சளி சுவாச நோய்கள் இருப்பதாகவும் மருத்துவ அதிகாரி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வைரஸ் இன்ஃபுளுவன்சாவின் மாறுபாடு என்பதால் நோயால் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து முடிந்தவரை விலகி இருப்பதன் மூலமும் குழுவாக கூடும் இடங்களில் முகக்கவசம் அணிவதன் மூலமும் நோய் பரவலை தடுக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் மட்டுமன்றி நாடு முழுவதிலும் இந்த வைரஸ் காய்ச்சல் வேகமாக பரவி வரும் நிலையில் சிகிச்சையின்றி குணமாக்க முடியும் என்று நினைக்காமல் சிகிச்சை பெறுமாறும் இல்லையேல் கடுமையான சுவாச கோளாறுகளை ஏற்படுத்தும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
குருநாகல் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
குருநாகல் கல்கமுவ எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு பின்புறமாக புனரமைக்கப்பட்ட தொடரூந்து பாதையில் பயணித்த உந்துருளி கால்வாயில் வீழ்ந்ததில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். பாலகடவலவிலிருந்து கல்கமுவ நகரை நோக்கி நிர்மாணிக்கப்பட்டு வரும் தொடரூந்து பாதையில் உந்துருளியில் பயணித்த மூவரும் விபத்தில் சிக்கியுள்ளனர். இந்த விபத்தில் பலகடவல பிரதேசத்தைச் சேர்ந்த MD Samod Vasala என்ற 17 அகவையுடைய பாடசாலை மாணவரே உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த இருவரும் அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
தென்னிந்தியாவின் இளம் இசையமைப்பாளர் பிரவீன்குமார் திடீர் உடல்நலக் குறைவால் சாவடைந்துள்ளார்.
தென்னிந்தியாவின் இளம் இசையமைப்பாளர் பிரவீன்குமார் நேற்று சாவடைந்துள்ளார். அவரது மறைவு திரைத்துறையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 2021ஆம் ஆண்டு கிட்டு இயக்கத்தில் வெளியான மேதகு படத்தின் மூலம் இசையமைப்பாளராக பிரவீன்குமார் அறிமுகமானார். இதைத் தொடர்ந்து ராக்கதன், மேதகு 2, கக்கன், பம்பர், ராயர் பரம்பரை போன்ற படங்களுக்கு இசையமைத்திருந்தார். கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த பிரவீன்குமார் சென்னை ஓமத்தூர் அரச பல்நோக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். இவ்வளவு சிறு வயதிலேயே இவர் சாவடைந்துள்ளமை மக்களையும் திரைத்துறையினரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மறைந்த இசையமைப்பாளர் பிரவீன்குமாருக்கு தமிழ் திரைத்துறையினர் தங்கள் இரங்கலை தெரிவித்து வருகின்றனர்.
இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் வாக்கெண்ணும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி பின்னடைவை சந்தித்துள்ளது.
பிரித்தானியாவின் இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்கெண்ணும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி பின்னடைவை சந்தித்துள்ளது. இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் பிராந்தியத்திற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நேற்று நடைபெற்றது. இந்த தேர்தலின் வாக்கெண்ணும் பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் தொழிற்கட்சி ஆதிக்கம் செலுத்தி வருகின்றது. 107 உள்ளூராட்சி சபைகளில் சுமார் 80 தொடக்கம் 90 இடங்களை தொழிற்கட்சி கைப்பற்றக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவில் நடைபெறும் பொதுத் தேர்தலுக்கு முன்னர் நடத்தப்படும் இறுதித் தேர்தலாக இது கருதப்படுகிறது. இந்த தேர்தலின் முடிவுகள் பொதுத் தேர்தலிலும் தாக்கத்தை செலுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியை இழக்கக்கூடும் என குறிப்பிடப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.